அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றியை மனதில் வைத்து துன்பங்களால் துவண்டு போகாமல் இருக்கக்கூடிய உங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைப்பட்ட பல விஷயங்கள் நடக்கும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் அனைத்து வித அரசு அனுமதிகளையும் பெற்று புதிய திட்டங்களில் முதலீடு செய்யலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பொதுத்துறை நிறுவன பங்குகளில், சினிமா நிறுவன பங்குகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மேற்படிப்புக்கான வழிகாட்டுதல்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அலைச்சலால் உங்களுக்கு மன உளைச்சலும் அசதியும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மலை அல்லது சிறு குன்று மீது உள்ள எந்த ஒரு தெய்வத்திற்குமே அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். அடுத்தவருடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்தி கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உழுவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான ஒரு பலன்களை கொடுக்கும். வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நில விற்பனையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக சில சிக்கல்கள் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மல்லிகை தோட்டம் போல் குடும்பத்தில் மனம் வீசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்காரு. ஊருக்கு உழைக்கின்ற உங்கள் நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பழைய கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களை ஒப்படைத்து வேலைகளை பொறுப்போடு செய்து முடிப்பீங்க. தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு கட்டுப்பாடிடுவது நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. திடீர் பண தேவைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் முனைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரணையினால் குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு குதூகுலம் உருவாகலாம். செல்வாக்கு மிக்க மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனை மூலம் மன அமைதி நிலவும். எடுக்கும் முயற்சிகள் எப்படிப்பட்டாவது வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு பணியிடை மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சில ஆடம்பர செலவுகள் அதிகமாவதால் நீங்கள் கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டியது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகிய ஆபரணங்கள் அணிவதால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. தெய்வ பிரார்த்தனைகள், தாமதமான திருமணங்கள் உங்களுக்கு தடபுடலாக நடக்கக்கூடியதாகும். உடனிருப்பவர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள், திருமணங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே சிறப்பான ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களின் கெடுபிடிகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நீங்கள் முறையாக செய்து வருவதன் மூலம் கட்டாயம் உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாவது இடத்துல இருக்கார். அடுத்தவர்களுடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்தி கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு குதிர்க்கமாக பேசாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உழுவுகின்ற நிலம் உங்களுக்கு உத்வேகமான ஒரு பலன்களை கொடுக்கும். செய்கின்ற பயணங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். நில விற்பனையில் உங்களுக்கு பலமாக கால் ஊன்றி நிற்கக்கூடியதாகும். புதிய வீடு கட்ட பூமி பூஜை போடுவீங்க. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. புதன் எட்டாம் வீட்டில் இருக்கார். விவசாயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான பரிகாரங்களை செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிந்த பரிகாரங்களை செய்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது அனைவருடைய ஆசையாக இருக்குது. இதனால் நம்ம இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் அனைத்துமே நல்ல முறையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எளிய பரிகாரம் ஏற்படக்கூடியதாகவும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை கடைபிடிக்கலாம் என்பதை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அனைவருக்கும் ஏதோ ஒரு விதமான துன்பம் பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் அந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடியதாகவும் மதிக்கப்படுறதாகவும் இருக்குது. இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட தெய்வம் ஒன்றே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியவராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரதம், பூஜை, வழிபாடு முறைகள் ஆகியவற்றை செய்கின்றீங்க. பல விதமான பல பிரச்சனைகளை தொடர்ந்து வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. எளிய பரிகாரங்களாக இருந்தாலுமே மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரங்களும் நம்ம எளிமையான முறையில் செய்து வருவதன் மூலம் அனைத்துமே நம்மளுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் அவருக்கு பாலால் அபிஷேகம் செய்து மண்ணால் குளிர்ந்த நீர், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீங்கும், எதிரிகளுடைய பயங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சிவபெருமான் அருள் உரியவராகும். அதனால் இந்த பரிகாரத்திற்கு திங்கட்கிழமை நாட்களில் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதி நாட்களில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.